இப்போ நீங்க அந்த பஞ்சாயத்து சீன் எடுத்துக்கோங்க, சரிங்களா?
ம்.
பஞ்சாயத்து சீன்ல இவர் வந்து அவர் அவமானப்படுத்திடுவார், சரிங்களா? சும்மா வாயில சொல்லலாம்ப்பா, இவர் வந்து ஏன் சொத்தை நான் எழுதி வைக்கிறேன், அந்த இருக்கார்ல தொண்டராசு அவர் எழுதி வைக்க சொல்லு அப்படின்னு இவர் கேட்டுருவாப்ல விருமாண்டி.
ம். ம்.
கேட்டவனே சும்மா வாயில சொல்ல விருமாண்டியே, பேப்பரு பேனான்னு வரும்போதான் எனக்கு இதுதான் பேனா இதுதான் பேப்பரு அப்படின்னு வாப்ல.
பேப்பர்.
இதுக்கு பதிலா ஒரு இடம் வரும், கோர்ட்ல ஒரு சீன் வரும்.
ம்.
இவர் வந்து மாத்தி சொல்லிடுவார்.
கண் வெளில வந்துருவாங்க பொய் சாட்சி சொல்லி.
பொய் சாட்சி சொல்லிட்டு வரும்போது அந்த அம்மா, நான் சொன்னல அந்த காட்சி இருக்கு, அந்த அம்மா சொல்லலாம், ஏ கிணத்துல இருக்கும்போது நல்லவனா இருந்தியடா அப்படின்னும் போது இவர் குற்றம் ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடும். அதுக்கப்புறம் நல்லவ நாயக்கர் ஒரு கண்ணால கூட ஒரு பார்க்க முடியாது.
ம்.
அது வரைக்கும் இவர் விருமாண்டி இருக்காருல்ல, திமிரா இருந்தவர், இப்படி வேஷ்டி இப்படி ஏத்தி கட்டிக்கிட்டு எங்க அரிக்குதுன்னு சொல்லு பாப்போம்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆளு கூடி குறுகி அவர் பார்க்கவே முடியாத அளவுக்கு வெளில வரப்பல.
குறுகுவாப்புல கூனி.
ஆனா இவனை கொண்டாடுவான் அந்த கூட்டத்தை. ஆனா இப்ப நல்ல நாயக்கர் போனவர் அவருக்கு மனசு கேட்காம அந்த கூட்டத்தை விலக்கி, விருமாண்டி ஜெயிச்சுட்டாதான் மட்டும் நினைக்காத, உண்மை என்னைக்குமே இது உண்மை வந்து தாமதமாகும், ஆனா ஜெயிக்கும், ஓகேவா, பொய் ஜெயிச்சதா நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்ல.
ஏ, அனத்தம். ம். ம்.
அதுக்கு பதில் இங்க சொல்லுவாப்ல, மோல மனுஷனுக்கு இதான்டா கோர்ட்டு, அப்புறம் தான்டா மத்ததெல்லாம், நான் தூங்குவேன் நீ தூங்குவான்னு கேட்பாப்ல.
அதுக்கப்புறம் இன்னைக்கு நைட்டு நான் நல்லா
தாஸ்தோவ்ஸ்கியோட ஒரு நாவல் இருக்கு, குற்றமும் தண்டனையும், Crime and punishment.
ஆமா. கரெக்ட்.
ஆயிரம் பக்க நாவல் அந்த ரெண்டு டைலாக்.